மன்னிப்பு கோபத்தை மறக்கச் செய்யும். குடும்பத்தினரைப் போல் உங்களிடம் வேறு யாரும் உரிமை எடுத்துக்கொள்ள முடியாது. உடன் பிறந்தவர்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்வார்கள். பெற்றோர் கடுமையாக பேசினால் கோபம் கொள்வார்கள். வார்த்தை போர் புரிவார்கள். ஆனால் அடுத்த நாள் காலையில் குடும்பத்தினர் ஒன்றாக அமர்ந்து சாப்பிடும் இடத்தில் யாராவது ஒருவர் நகைச்சுவையாக பேசினால் அங்கு இயல்புநிலை திரும்பத் தொடங்கிவிடும். சண்டையை மறந்து சமாதானமாகி விடுவார்கள். மன்னிக்கவும் செய்வார்கள். மன்னிப்பு என்பதை நடந்ததை மறந்து விடுவது அல்ல, கசப்பை என்றென்றும் சுமக்காமல் இருப்பது என்ற வாழ்க்கை பாடத்தை குடும்பமே கற்றுக் கொடுக்கும். அன்பை உணர வைக்கும். குடும்ப மரபுகள் நினைவுகளை மீட்டெடுக்கும். இளைஞர்கள் பல குடும்ப மரபுகள், பழங்கா பழங்கால சடங்கு சம்பிரதாயங்கள் மீது அதிக நாட்டமில்லாமல் இருப்பார்கள். ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒரே மாதிரியான உணவை ஏன் சமைக்க வேண்டும்? ஒவ்வொரு ஆண்டும் ஒரே பிரார்த்தனைகளை ஏன் மீண்டும் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் மேலிடும். ஆனால் வேலை, படிப்பு என குடும்பத்தினரை பிரிந்திருப்பவர்களை பண்டிகைகளும் மரபுகளும் தான் ஒன்றாக சங்கமிக்க வைக்கும். குடும்ப உறுப்பினர்கள் வெகு தொலைவில் வாழ்ந்தாலும் அந்த உணவின் வாசனை, பிரார்த்தனை அனைவரையும் வீட்டிற்கு வரவழைக்கும். குடும்ப மரபுகள் பழமையானவை அல்ல, அவை சந்தோஷ நினைவுகளை காப்பவை என்பதை நமக்கு நினைவூட்டுபவை. குடும்பங்களின் மரபுகள் காலாவதியான நடைமுறைகள் அல்ல என்ற வாழ்க்கை பாடத்தையும் கற்பிக்கும். நண்பர்களே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.